பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய Ayush டிவி உறவுகளுக்கு ஆத்ம வணக்கம். அடியார்க்கெல்லாம் அடியவன் உங்கள் இனியவன் இளம்பருதி பேசுகிறேன். நாம் இன்று யோகத்தை பற்றியும் யோகத்தை ஒரு மனிதன் எதற்காக கற்க வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக நான் இப்போது அமர்ந்திருக்கும் நிலை ஒரு யோகாசன நிலை, அதாவது சுகாசனம் என்று சொல்வார்கள். சமணமிட்டு அமர்வது, சுகம் ஸ்திரம் ஆசனம் என்று சொல்வார்கள். அதாவது சுகமாக அமர்வது, ஸ்திரம் என்றால் நிலையாக அமர்வது, எந்தவித அசைவும் இல்லாமல் நிலையாக அமர்வது. சம்மணம் இட்டு அமர்வது என்பது இரண்டு கால்களையும் மடித்து அமர்வது. அதாவது நமது இடுப்பிற்கு மேல்தான் முக்கியமான உடல் உறுப்புகள் அனைத்தும் இருக்கிறது. இரத்த ஓட்டம் நாம் நிற்கும் பொழுது கால்களுக்கு மட்டுமே செல்கிறது. இப்படி சமணமிட்டு அமரும் பொழுது இடுப்பிற்கு மேல் இரத்த ஓட்டம் பாய்ந்து அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக செயல்படுகிறது. அதற்காகத்தான் நமது சித்தர்கள் சமணமிட்டு கீழே அமர்ந்து உணவருந்துவது, டிவி பார்ப்பது, மற்ற மற்றவர்களுடன் பேசிக் கொண்டிருப்பது எல்லாவற்றையும், சுப நிகழ்ச்சிகளை செய்வது எல்லாவற்றையும் கீழே அமர்ந்து செய்தார்கள். சமணமிட்டு அமர்ந்து செய்தார்கள். இந்த சுகாசன நிலையில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நேராக நிமிர்ந்து அமர வேண்டும். அதாவது முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி அமர்வது முதல் நிலை. அடுத்தது சுகமாக ஸ்திரமாக நிலையாக அமர்வது. இதுதான் சுகாசனம். இந்த சுகாசனத்தினுடைய பயன்கள், முக்கியமான உடல் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் பாய்கிறது. இதுதான் இதனுடைய முக்கியமான பயன். சரி, யோகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். யோக பயிற்சிகளை ஒரு மனிதன் எதற்காக செய்ய வேண்டும், அதை முதலில் தெரிந்து கொள்வோம். யோக பயிற்சிகளை ஒரு மனிதன் செய்வதற்கு அடிப்படை காரணம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே உயிர் இந்த உடலில் நிலைத்திருக்கும். அரசன் முதல் ஆண்டி வரை யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமானாலும் சரி, பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதானாலும் சரி, அதற்கு இந்த உடலும் மனமும் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்களால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்த யோகத்தினுடைய அடிப்படையே உடல், மனம், உயிர் இதை மூன்றையும் ஒருங்கிணைப்பது. இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து ஒத்திசைவாக செயல்படுவதே யோகம். இன்னொரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், ஜீவாத்மா பரமாத்மாவோடு அல்லது பரமபிதாவோடு அல்லது ஏக இறைவனோடு பரம் பரம்பொருளோடு பரபிரம்மத்தோடு இணைதல், பிணைதல், ஒன்றுதல், கூடுதல், கலத்தல், இதற்கு பெயரும் யோகம் என்று சொல்வார்கள். அதாவது ஆறு அறிவு நிரம்பிய இந்த மனிதன் ஏழாம் அறிவிற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அதாவது பரிணாம வளர்ச்சி பெறுதல், இதற்கு பெயரும் யோகம் என்று சொல்வார்கள். இந்த யோகத்தினுடைய நிறுவனராக கருதப்படு கருதப்படுபவர் சிவபெருமான், அதாவது சிவா என்று சொல்வார்கள். சிவா என்றால் இருந்தும் இல்லாமல் இருப்பவர் என்று பொருள்.